கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை 6, குழல் இசைஞன். ஒரு தேசத்தில் ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்துக்கு பக்கத்தில் ஒரு நதி ஓடிட்டு இருந்துச்சு. நகரத்தில் விவசாய நிலங்களில் பலவிதமான பயிர்கள் ரொம்ப செழித்து வளர்ந்திருந்தது. பழ மரங்களுக்கோ பஞ்சமில்லை. அங்கே வசிக்கும் மக்கள் விவசாயம் செய்து வியாபாரம் செய்தும் நிறைய பணம் சம்பாதிச்சிருந்தாங்க. பாடுபட்டு உழைக்கிறதுக்கு அவங்க தயங்குறதே இல்லை. அதிகாலையிலேருந்து மாலை வரைக்கும் வேலைகளில் ஆர்வத்தோடு செஞ்சாங்க. விவசாயம் நன்றாக தான் நடந்தது. வியாபாரம் அதிகமான லாபத்தை பெற்று தந்துச்சு. ஆனாலும் அந்த மக்கள் படும் கஞ்சர்களாக இருந்தாங்க. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் போதாது போதாது என்று நினைத்தார்கள். மக்கள் இவ்வளவு கஞ்சர்களாக இருந்ததால் அங்குள்ள அணில்களும் கிளிகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவே கிடைக்கல. ஒரு பழமோ கொஞ்சம் தானியமோ கூட அந்த உயிரினங்களுக்கு உண்ண கிடைக்கல. அந்த நகரத்துல ஜோசப் அப்படிங்கிற பேர்ல ஒரு முதியவர் இருந்தார். ரொம்ப ரொம்ப நல்லவர். அவருக்கு கொஞ்சமா நிலம் இருந்துச்சு. வழக்கமா அவர் தன்னோட நிலத்துல கோதுமையும் பழங்களும் பயிரிடுவார். தன்னோட உணவுக்குன்னு கொஞ்சமா தானியத்தை வச்சுக்கிட்டு மீதிய அணில்களுக்கும் கிளிகளுக்கும் சாப்பிட கொடுப்பாரு. அவர் வீட்டை சுத்தி எப்போதும் கிளிகளும் அணில்களும் நிறைஞ்சிருக்கும். மக்கள் அவரை ஊதாரினும் பழைக்க தெரியாதவனும் கேலி செய்வாங்க. ஒரு நாள் நகரத்து மக்களுக்கு ஒரு புதிய யோசனை வந்துச்சு. எதுக்காக இங்க பூனைகளும் நாய்களும் இருக்கு? அதால நமக்கு எப்பயுமே தொல்லை தானே தவிர லாபம் ஒன்றும் இல்லை. அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஏன் அனாவசியமாக அதுக்கெல்லாம் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்? பசுக்களாலும் ஆடு கோழிகளாலும் நமக்கு லாபம் வருது, அதனால அது நம்மளோட இருக்கட்டும். இந்த பூனைகளும் நாயும் அடிச்சு துரத்திடலாம். எல்லாரும் கூடி பேசி அப்படியே முடிவு பண்ணாங்க. நாய் பூனைகளின் நிலை மிகவும் மோசமாயிடுச்சு. ஒவ்வொரு வீட்டில இருந்தும் அதை அடிச்சு துரத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. நாய்களையும் பூனைகளையும் விரட்டாதீங்க, அதுங்க மனுஷங்களை நம்பி தான் வாழும். நாம தான் அதுக்கு ஆதரவு அளிக்கணும். நாய்கள் வீட்டை காவல் காக்கும், பூனைகள் எலியை பிடிக்கும், அதெல்லாத்தையும் துரத்தாதீங்க என்று எல்லோரிடமும் சொன்னார் ஜோசப். ஆனா அவர் பேசுறதை யாருமே கேட்கல.
துரத்திட்டு திரும்பி வந்தா அதுங்களை கல்லால வேற அடிச்சாங்க, தடியால் அடிச்சு விரட்டினாங்க. வலி பொறுக்க முடியாத பூனைகளும் நாய்களும் நெடுந்தூரம் ஓடிச்சு. எங்கேயுமே அதுங்க நிக்கல. ஓடி ஓடி ஒரு காட்டை போய் சேர்ந்துச்சு. அந்த காடு நகரத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருந்துச்சு. அங்க ஒரு அனாதை இளைஞன் வாழ்ந்துட்டு இருந்தான். காட்டுல கிடைக்கும் பழங்களும் கிழங்குகளும் தான் அவனோட உணவு. அவன்கிட்ட மந்திர சக்தி வாய்ந்த ஒரு குழல் இருந்துச்சு. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு அந்த குழலை ஊதுனா அந்த விஷயம் நடக்கும். நிறைய நாய்களும் பூனைகளும் காட்டுக்குள்ள வந்ததை பார்த்தான் அந்த இளைஞன். அவன் நாய்களையும் பூனைகளையும் பார்த்து, இவ்வளோ நாளா நீங்க நகரத்துல தானே வாழ்ந்துட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் காட்டுக்கு வந்தீங்க என்று கேட்டான். அவன் அருகில் வந்த வயதான நாய் சொன்னது, இளைஞனே, நகரத்துல வாழ்றவங்க எல்லாம் ரொம்ப பேராசை பிடிச்சவங்களா இருக்காங்க, ரொம்ப கஞ்சர்களாகவும் இருக்காங்க. எங்களுக்கு உணவு தரணுமேன்னு நினச்சி எங்களை எல்லாம் இப்படி அடிச்சு துரத்திட்டாங்க. வேறு வழியே இல்லாம நாங்களும் இங்கே ஓடி வந்துட்டோம். நாய் கூறியதை கேட்டதும் இளைஞன் மனம் வருந்தினான். பின் தன் குழலை எடுத்தான். அந்த நகரம் முழுவதும் ஆயிரக்கணக்கான எலிகள் தோன்ற வேண்டும் என்று நினைத்து குழலை ஊதினான். அங்கே காட்டிலிருந்து அவன் குழல் ஊதியவுடன் இங்கே நகரத்தில் எண்ணற்ற எலிகள் தோன்றின. பரன்களிலும் கூரைகளிலும் பொந்துகளிலும் எலிகள் வசிக்கத் தொடங்கின. எல்லா இடத்துலையும் கூட்டம் கூட்டமா தென்பட்டன எலிகள். அதால ஏற்பட்ட தொல்லை கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. துணிகளையும் புத்தகங்களையும் எலிகள் கடிச்சு கொதறிச்சு. உணவுப் பொருட்களை திருடி சாப்பிட்டுச்சு. எப்ப பார்த்தாலும் கீச் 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 அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. மக்கள் படுப்பதுக்கு கூட இடம் இல்லை. எல்லா இடத்துலையும் எலிகள் நிறைஞ்சிருந்தது. வயல்களில் விளைஞ்ச பயிரையும் களஞ்சியங்களில் இருந்த தானியங்களையும் தின்று தீர்த்துச்சு அவை. எலிகளை பிடிப்பதற்கு ஒரு பூனை கூட அந்த கிராமத்தில் இல்லை. பெரியவர் ஜோசப் ஓடி சென்ற நாய்களையும் பூனைகளும் எங்கே இருக்கின்றன என்று பார்த்து வருவதற்காக ஒரு கிளியை அனுப்புனாரு. தொலை தூரம் போயிட்டு வந்த அந்த கிளி ஜோசப்ட திரும்பி வந்து சொல்லிச்சு, நாய்களும் பூனைகளும் காட்டில் தான் இருக்கு. ஒரு அனாதை இளைஞன் தான் அதை பாதுகாத்து வளர்க்கிறான். அவன்தான் அவனோட மந்திர குழல் மூலமா இவ்வளோ எலிகளையும் இந்த நகரத்துல தோன்ற வச்சிருக்கான். கிளி சொன்ன ரகசியத்தை ஜோசப் யார்கிட்டயும் சொல்லல. எலிகளோட ஆக்கிரமிப்பால தான் இந்த நகரவாசிகள் இப்படி குழம்பி போய் இருக்காங்க. பணத்தை மிச்சப்படுத்துவதுக்கு தானே பூனைகளையும் நாய்களையும் துரத்துனாங்க. இப்போ இந்த எலிகளால ஈடு செய்ய முடியாத இழப்ப வந்துருச்சு. எல்லோரும் நகர தலைவனிடம் சென்று முறையிட்டார்கள். எப்படியும் எலிகளை ஒழிச்சே ஆகணும், ஊர் முழுவதும் எலிப்பொறிகள் வைங்க என்று கட்டளையிட்டான் நகர தலைவன். நகர தலைவன் கட்டளை அறிந்த ஜோசப் கிளியின் மூலமாக காட்டில் உள்ள இளைஞனுக்கு செய்தி அனுப்பினார். கிளி சொன்ன தகவலை கேட்ட இளைஞன் ஒரு எலி கூட எலிப்பொறியில் சிக்கக்கூடாது என்று நினைத்து குழல் ஊதினான். வீடெங்கும் தெருவெங்கும் ஆயிரக்கணக்கான எலிப்பொறிகள் வைக்கப்பட்டன. ஆனா ஒரே ஒரு எலி கூட அந்த எலி பொறியில மாட்டலை. மக்களும் அந்த நகரத்தோட தலைவனும் ஏமாந்து போயிட்டாங்க. எலிகளோட தொல்லை மேலும் அதிகமாச்சு. மனுஷங்க தூங்கும்போது கூட அவங்களோட தலை மேல எல்லாம் ஓடி விளாண்டுட்டு இருந்துச்சு. இதனால நிறைய பேர் தலையை மொட்டை அடிக்க கூட செஞ்சுட்டாங்க. கையில் கிடைத்த ஆயுதங்களை கொண்டு எலிகளை அடிச்சு கொல்லுங்க என்று உத்தரவிட்டார் நகர தலைவன். ஜோசப் கிளியை அனுப்பி நகர தலைவனின் புதிய உத்தரவை காட்டில் உள்ள இளைஞனிடம் தெரிவித்தார். ஒரு எலி இறந்தால் அந்த இடத்திலிருந்து 100 எலி தோன்ற வேண்டும் என்று நினைத்து இளைஞன் குழல் ஊதினான். மக்கள் ஆயுதங்களால் எலிகளை அடித்து கொன்றார்கள். கடுமையான விஷம் கலந்த உணவை எங்கும் வைத்தார்கள். எலிகள் அடிபட்டு செத்து விழுந்தன. விஷம் கலந்த உணவை தின்று இறந்தன. ஆனால் ஒரு எலி இறந்தால் இறந்த எலியின் உடலிலிருந்து 100 எலிகள் தோன்றின. மக்களால் எதுவுமே பண்ண முடியல. அவங்களுக்கு செருப்புகள் இல்லை, மரத்தால் செய்யப்பட்ட மேஜைகளோ நாற்காலிகளோ கட்டில்களோ இல்லை, ஒரு புத்தகம் கூட இல்லை. எல்லாத்தையும் எலிகள் தின்று தீர்த்தன. அந்த நகரமே எலிகளோட நகரமாக மாறிடுச்சு. மனுஷங்க நடந்துட்டு இருக்கும் போதே அவங்களோட கால் நகங்கள் எல்லாம் கடிச்சு தின்னுது எலிகள். ஒரு அடி வச்சா எலிகளின் மீது தான் வைக்க வேண்டும். நகர தலைவன் மக்களை அழைத்து ஆலோசனை செய்தான். யாராவது பேசுவதற்கு வாய் திறந்தால் எலிகள் வாய்க்குள் தாவி நாக்கை கடித்தன. அதனால மக்கள் அங்கு இங்கும் ஓடியபடி கை கால்களை அசைச்சு அசைச்சு உடலெங்கும் ஏறிய எலிகளை உதறியபடியும் ஆலோசனை செய்தார்கள். கடைசியில் இந்த எலி தொல்லையிலிருந்து நகரத்தை காப்பாற்றுகிறவர்களுக்கு சிறந்த பரிசு வழங்கப்படும் என்று நகர தலைவன் அறிவித்தார். பரிசு கொடுப்பதில் மக்களுக்கோ தலைவனுக்கோ விருப்பமில்லைதான். ஆனாலும் அவங்க எல்லாருமே மோசமான கஞ்சர்கள், பேராசைக்காரர்கள். ஆனாலும் இந்த எலிகளோட அட்டகாசத்தை எப்படியாவது தீக்கணுமே, அதனால அப்படி சொல்லிட்டாங்க. எலிகளை ஒழித்து பரிசு பெறுவதற்காக நிறைய பேர் வந்தாங்க. பல வழிகளையும் முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, பல தந்திரங்களை முயற்சி செஞ்சாங்க. ஆனா எதுவுமே பலிக்கல. தங்களுக்கு எதிரான எல்லா சதி வேலைகளையும் எலிகள் சுலபமாக முறியடித்தன. மிகவும் சிரமப்பட்டு சில எலிகளை கொன்றால் உடனடியாக நூற்றுக்கணக்கில் புதிய எலிகள் வந்தன. இப்போது எலிகள் மனிதர்களின் கண்களையும் விரல்களையும் காதுகளையும் கூட தின்ன ஆரம்பித்தன. எலிகளை ஒழிப்பவர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறேன் என்று நகர தலைவன் அறிவித்தான். ஜோசப் இந்த அறிவிப்பை கிளியிடம் சொல்லி காட்டுக்கு அனுப்பினார். செய்தி அறிந்த இளைஞன் சில தினங்கள் கழித்து நகரத்திற்கு வந்தான். அவன் ஆடைகள் கிழிந்திருந்தன. அவன் தோளில் வெள்ளி நிறமுடைய ஒரு குழல் தொங்கிக் கொண்டிருந்தது. ஒளிரும் கண்களை கொண்ட அழகான இளைஞனாக இருந்தான் அவன். நகரவாசி அவனை வியப்புடன் பார்த்தார்கள். அவனை இதற்கு முன்பு வேற யாருமே பார்த்ததில்லை. இளைஞன் நேராக நகர தலைவனிடம் சென்றான். தலைவரே, எலிகளை நான் விரட்டுறேன், அதுக்கு பதிலாக நான் கேட்கறத நீங்க தரணும். இளைஞன் அப்படி கேட்டதும் நகர தலைவர் திடுக்கிட்டு விழித்தான். தன் காதுக்குள் புக முயன்ற எலியை தட்டி விட்டபடி கேட்டான், யார் யாரோ வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க, அவங்களால முடியாதது உன்னால எப்படி முடியும்? இளைஞன் சொன்னான். நான் நிச்சயமாக எலிகளை விரட்டுகிறேன். அது என்னால் முடியும். நான் அப்படி விரட்டிவிட்டால் அதற்கு சம்பளமாக நான் கேட்பதை கொடுக்க வேண்டும். தயாரா? நீ அப்படி என்னத்தை கேட்டுற போற என்றான் தலைவன். உங்களால் தர முடிந்ததை தான் கேட்பேன். ஆனால் அதை இப்போது கேட்க மாட்டேன். இந்த எலிகளெல்லாம் ஒழிச்சதுக்கு அப்புறமா கேட்கிறேன் என்று இளைஞன் சொன்னவுடன் ஒருவன் நகரத் தலைவனின் காதுகளில் கிசுகிசுத்தான். என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லுங்க. முதல்ல நமக்கு இந்த எலி தொல்லை தீர்ந்தாகணுமே. மற்ற விஷயத்த அப்புறமா பார்த்துக்கலாம். சரி, முதலில் நீ எலிகளை விரட்டு, அப்புறம் நீ கேட்கறதெல்லாம் நான் தந்துடுறேன் என்று தலைவன் சம்மதித்தான். இளைஞன் நகரத்தின் முக்கியமான தெருவுக்கு சென்றான். தெருவின் நடுவே நின்றான். இந்த நகரத்தில் உள்ள எல்லா எலிகளும் என்னிடம் வர வேண்டும் என்று நினைத்து குழல் ஊதத் தொடங்கினான். அந்த குழலிலிருந்து வந்த இசை மிகவும் இனிமையாக இருந்தது. எங்கிருந்தெல்லாமோ எலிகள் தாவி வந்தன. அவை இளைஞனை சுற்றிலும் துள்ளி குதித்து நடனமாடின, உற்சாகமாக கத்தின. குழலிலிருந்து வரும் ராகத்திற்கு இசைவாக தலையசைத்து இசையை அனுபவித்தன. அந்த இடம் முழுவதும் எலிகள் நிறைந்து நெருக்கி அடித்து கொண்டிருந்தன. இளைஞன் குழலிசைத்தபடி மெதுவாக முன்னால் நடந்தான். அத்தனை எலிகளும் அவன் பின்னால் சென்றன. எலிகளின் ஊர்வலம் போல மிக மிக நீளமாக இருந்தது. கொதிக்கும் சாம்பல் நிற ஆறு போல ஊர்வலம் அசைந்து சென்றது. இளைஞன் மெதுவாக குன்றின் சரிவில் இறங்கி நதிக்கரைக்கு சென்றான். எலிகள் அவனை பின்தொடர்ந்தன. நதியோரத்திலிருந்து சிறிய மேடை மீது ஏறினான். எலிகளும் அவன் பின்னால் அவசரமாக ஏறின. அடுத்த நொடி இளைஞன் நதியை நோக்கி பாய்ந்தான். அவன் பின்னால் எல்லா எலிகளும் தொப் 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 என்று நதியில் குதித்தன. எல்லா எலிகளும் நதியில் குதிப்பதற்கு பல மணி நேரம் ஆனது. இடுப்பு வரை தண்ணீரில் நின்றான் இளைஞன். ஒவ்வொரு எலியும் ஒவ்வொரு நீர்த்துளியாக மாற வேண்டும் என்று நினைத்து குழல் இசைத்தான். நதியில் விழுந்த எலிகள் எல்லாம் அவன் நினைத்தபடியே ஒவ்வொரு நீர்த்துளிகளாக மாறின. நதி நீரோடு கலந்து சென்றன. பிறகு இளைஞன் நீந்தி கரையேறினான். மீண்டும் நகரத் தலைவனிடம் சென்றான். இப்போது நகரத் தலைவன், என்ன வேண்டும் உனக்கு என்று அதிகாரமாக கேட்டான். எலிகள் தான் ஒளிஞ்சிடுச்சுல்ல, இனி இந்த இளைஞன் பொருட்படுத்த வேண்டாம் என்று நினைச்சான் அவன். எலிகளை ஒழிச்சா நான் கேட்பதை தருவதா சொன்னீங்க தானே, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். நாயும் பூனைகளும் பறவைகளும் திரும்பவும் இந்த நகரத்துல வாழணும். நீங்க எப்பயும் அதுங்களுக்கு உணவு கொடுத்து உதவி செய்யணும். அவற்றால உங்களுக்கு பயனும் உண்டு. நாய் வீட்டை காக்கும், உங்கள்கிட்ட நன்றியோட நடந்துக்கும். பூனைகள் எலிகளை வேட்டையாடும். பறவைகள் மீதும் மற்ற உயிரினங்களின் மீதும் நீங்க அன்பு செலுத்தணும். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்று நீங்க புரிஞ்சுக்கணும். இதை கேட்டதும் நகர தலைவன் ஹஹஹஹஹ என்று பயங்கரமாக சிரித்தான். முட்டாள் இளைஞனே, நீ எனக்கு பாடம் நடத்த வந்துட்டியா?
நாய்களும் பூனைகளும் மறுபடியும் வந்தா நாங்கள் அவற்றை கொன்றுவோம். அவை எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு பணம் தான் முக்கியம். லாபம் தராத எதுவும் எங்களுக்கு வேண்டாம். உயிர்கள் மீது அன்பு கொள்ள வேண்டும் என்கிறாயே, அன்பை கொடுத்து கடல் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க முடியுமா என்று கேட்ட நகர தலைவன் உரக்க சிரித்தான். அனைவரும் சிரித்து இளைஞனை கேலி செய்தார்கள். இளைஞன் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றான். பிறகு அன்பு என்றால் என்னவென்று உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி வெளியே சென்றான். மீண்டும் அவன் நகரத்தின் முக்கிய வீதிக்கு சென்றான். இந்த நகரத்தின் பிள்ளைகள் எல்லோரும் என் பின்னால் வர வேண்டும் என்று நினைத்து குழல் ஊதத் தொடங்கினான். அவன் குழலிலிருந்து அற்புதமான இசை பிறந்தது. கேட்பவர்களை கவர்ந்திழுக்கும் இனிமையான ராகம் அது. வியந்து பார்த்து கொண்டிருந்த மக்கள் திடீரென்று ஒரு காட்சியை கண்டார்கள். எல்லா வீடுகளிலிருந்தும் சிறுவர்களும் சிறுமியர்களும் ஓடி வந்தார்கள். அவர்கள் இளைஞனை சுற்றி நின்று நடனமாடினார்கள், துள்ளி குதித்தார்கள், குழலிசையோடு சேர்ந்து பாடினார்கள். அந்த நகரத்தில் ஒரு பிள்ளை கூட மீதமில்லை. எல்லோரும் இளைஞனிடத்தில் வந்துவிட்டார்கள். சின்னஞ்சிறுவர்கள், சமீபத்தில் தான் நடக்க தொடங்கியவர்கள், வளர்ந்த பிள்ளைகள் என்று எல்லோரும் அங்கே இருந்தார்கள். நகரத் தலைவனின் மகனும் அங்கே நடனமாடி கொண்டிருந்தான். இளைஞன் மெதுவாக முன்னே சென்றான். சிறுவர்கள் குழலிசையில் மயங்கி அவன் பின்னே சென்றார்கள். பார்த்து கொண்டிருந்த ஆண்களும் பெண்களும் பதறி ஓடி வந்தார்கள். தங்கள் தங்கள் பிள்ளைகளை தடுத்து நிறுத்த முயன்றார்கள். அவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. பெரியவர்களின் பிடியிலிருந்து அவங்கள உதறி விட்டுட்டு இளைஞனின் பின்னால் சிறுவர்கள் ஓடினார்கள். யாராலையும் அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல. பெற்றோர்கள் எல்லாம் அவங்க பிள்ளைகளோட பெயரை கூப்பிட்டு கூப்பிட்டு சத்தமாக கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் சிறுவர்கள் திரும்பி கூட பார்க்கல. அவர்களை பின்தொடர்ந்து செல்ல பெரியவர்களாலும் முடியவில்லை. இளைஞன் குன்றின் சரிவில் ஏறி இறங்கினான். அவன் பின்னால் சிறுவர்கள் வந்தார்கள். இளைஞனும் சிறுவர்களும் வெகு தூரம் நடந்து காட்டை அடைந்தார்கள். காட்டிலிருந்த நாய்களும் பூனைகளும் பிள்ளைகளை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தன. அவர்களையும் நக்கியும் முகர்ந்தும் தங்கள் அன்பை வெளிப்படுத்தின. அந்த காட்டின் நடுவில் மிகப்பெரிய குகை ஒன்று இருந்தது. இளைஞன் குகையின் கதவை திறந்தான். சிறுவர்கள் எல்லோரும் உள்ளே ஓடினார்கள். நாய்களும் பூனைகளும் உள்ளே ஓடின. வண்ணத்து பூச்சிகள் உள்ளே நுழைந்தன. பலவிதமான பறவைகளும் எறும்புகளும் முயல்களும் மான்களும் மயில்களும் உள்ளே புகுந்தன. பிறகு இளைஞன் குகையின் கதவை சாத்தினான். குகைக்குள்ளே அற்புதமான பெரிய தோட்டம் இருந்தது. ஏராளமான பூக்கள் மலர்ந்திருந்தன. சுவையான கனிகள் காய்த்து தொங்கின. சிறிய நீரோடை ஓடியது. சிறுவர்கள் மகிழ்ச்சியுடன் கத்தி கூச்சலிட்டார்கள். அந்த இளைஞன் அவர்களை பார்த்து கேட்டான், பிள்ளைகளே, இங்கே இருந்துக்கிறீங்களா நீங்க? சிறுவர்கள் எல்லாரும் ஒரே குரல்ல ஆமா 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 என்று கத்தினார்கள். அந்த அற்புதமான உலகத்தில் சிரிப்பும் விளையாட்டும் கொண்டாட்டமும் என்று எல்லாமும் நிறைந்திருந்தது. பறவைகளுடனும் விலங்குகளுடனும் மலர்களுடனும் சிறுவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். ஆனால் நகரத்திலோ நிம்மதியும் மகிழ்ச்சியும் தொலைந்து விட்டது. எல்லா வீட்லேயும் பெரியவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களோட பிள்ளைகளை இழந்த துக்கத்தில் அவங்க எப்போதும் அழுதுட்டே இருந்தாங்க.
இந்த உலகத்தில் பணம் மட்டுமே முக்கியம் இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. குழந்தைங்க எல்லாரும் இருக்கிற இடம் ஜோசப் பெரியவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியத்தை அவர் யார்கிட்டையும் சொல்லலை. அடிக்கடி கிளியை காட்டுக்கு அனுப்பி குழந்தைங்களோட நலனை விசாரிச்சுட்டு வர சொன்னார். நகரவாசிகள் திருந்திட்டாரான்னு அவருக்கு தெரியல. அவங்க தங்களோட தப்பை உணர்ந்து திருந்தி விட்டார்கள் என்று தனக்கு நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு இளைஞனிடமிருந்து குழந்தைகளை அழைத்து வரலாம் என்று அவர் காத்திருக்கிறார். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.